என்னங்க ரெண்டுமே கலர் கலரா இருக்குது?
கொடிண்ணா.
ரெண்டுமே கொடி.
ஆமாண்ணா.
சூப்பரா இருக்கு. இது என்ன செங்கொடிங்களா?
ஆ ஆமாண்ணா.
ஓகே, கெடா குட்டியா இருக்கு.
ரெண்டும் கிடாய்ங்கண்ணா. ஒரு ஆட்டுக்குட்டி, ரெண்டும் ஒரே ஆட்டுக்குட்டிண்ணா.
ரெண்டுமே கெடாயி. ஒரே ஒரு வாய்ப்பு இல்ல.
ஒரு தாய் பிள்ளைங்க.
இல்ல. சரி, என்ன விலை வருதுங்க?
அண்ணா 5500 ரூபா வருதுங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு 20 நாள் குட்டிங்கண்ணா.
20 நாள் குட்டி 5500 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
5500 ரூபாண்ணா.
ஒரு 4800 ரூபாய்க்கு பண்ணலாமா?
இல்லைண்ணா 5 ரூபாய் இருந்தா கொடுத்துடலங்கண்ணா.
ஏன்னா எல்லாமே நான் தான் விலை எச்சு பண்ணிடுறேன் எச்சு பண்ணிடுறேன்னு சொல்றாங்க.
இல்லைங்கண்ணா, அப்படி இல்லை, அப்படிலாம் இல்லைங்கண்ணா.
அதனால விலை கம்மியா கேட்டேன்.
இல்லைங்கண்ணா, 5 ரூபாண்ணா கொடுத்துடலங்க.
சரி சரி, 5000 ரூபா கொடுத்துடலாம். என்ன விலைக்கெல்லாம் கேட்டிருக்காங்க?
4500 ரூபா வரையிலும் கேட்டிருக்காங்க.
சரி சரி, இப்ப சேல்ஸ் ஆயிருச்சா?
இன்னும் இல்லை இருக்குண்ணா.
புக்கிங் போடணுமா இந்த மாதிரி குட்டி வேணும்னா?
இல்லை ஆமாண்ணா, புக்கிங் போட்டால் தானே கிடைக்கும்.
சரி, இப்ப நம்மகிட்ட டெலிவரி உண்டா?
டெலிவரி இல்லைங்கண்ணா.
டெலிவரி கிடையாது.
இல்லைங்கண்ணா, பண்ண முடியாதுண்ணா, பண்ண கிடையாது.
டெலிவரி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. டெலிவரி மட்டும் கிடையாது. சரி, நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
அண்ணா நம்ம வந்து வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை அரவக்குறிச்சி, ஞாயிற்றுக்கிழமை லீவு, திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வந்து வாடிப்பட்டி.
ஆ சரிங்க. ஆ அரவக்குறிச்சி. ஆ ஆ ஆ மேக்ஸிமம் நம்ம நண்பர்கள் கால் பண்ணாங்கன்னா அட்டன் பண்ணிருங்க.
நம்ம மதுரை வாடி அட்டன் பண்ணாங்க.
ஓகேங்களா?
ஓகே, அன்டைமில் கால் பண்ண கூடாதுண்ணா.
ஓகே, நம்பர் இந்த 5 சரி, 5 ரூபா போட்டுடலாமா? அது ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
5 ரூபாய்க்கு போட்டுக்கலாம். ஓகே.